Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல காரசாரமான ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. இது தோசை, சாதம், சப்பாத்தி, இட்லியோடலாம் அருமையாக சூப்பராக இருக்கும். ஆந்திரா ஸ்டைலில் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. வாங்க இந்த ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மண்சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 20 வரமிளகா சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. வரமிளகா ரொம்பவும் செவந்துடக்கூடாது, லைட்டாக வறுபட்டதும் இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கங்க. வரமிளகா நல்லா வறுபட்ட பிறகு இதை சேர்த்து வறுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வெந்தயம் செவந்து வரணும். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டு நல்லா வாசம் வருது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றி நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வறுபட்டுருக்கு. நல்லா ஆற விட்டு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல்லுப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய அரைச்சிடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக மஞ்சி வந்ததும் இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து 2-3 பல்ஸ் மூடு விட்டு அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இதோட ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை அப்படியே தண்ணியோட ஊற்றிக்கங்க. ஓடு நாரெலாம் இல்லாமல் பார்த்து ஊற வச்சுக்கோங்க. இது கூடவே இன்னொரு பெரிய வெங்காயத்தையும் பெரிய சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு 2-3 பல்ஸ் மூடு விட்டு அரைச்சிங்கன்னா வெங்காயம் ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டிருக்கும். அவ்வளோதான், நல்ல சுவையான காரசாரமான சைடிஷ் ரெடி ஆகிடுது. இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி பரிமாறலாம். இது ஒன்று இருந்தால் போதுங்க. சூடான சாதத்தோட ஒரு டீஸ்பூன் விட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ஆந்திரா சுவையில் அருமையான இந்த காரசாரமான பச்சடி ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புல எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. இது ஒன்று இருந்தால் போதும். நைட்டு தோசை சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம், மதியம் சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த டிஃப்ரெண்ட்டான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.